எங்கே செல்லும் இந்த பாதை? அந்த காய்ச்சல் வந்து உடனே தெரியுமா?
கட்டி
வட்டி இதை வட்டி நான் பின்பக்கம் மாமாக்களுக்கு கூடான்னு சொல்றேன். எனக்கு யாரோ
நாங்கள் அப்படி வட்டி போட்டு ஸ்டோன் வைத்தா 2 மாசத்துக்கு முன்ன நான் என்ன நிறுத்தினேன் தெரியும்? நிறுக்க 55 கிலோ
தடவி கொண்டு போனா போட்டேன். அது
வஞ்சகம் இல்லாம பிள்ளைங்க கொஞ்சம் குடிச்சிட்டு தானே. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் காயந்தன்.
இன்றைய தினம் நாங்கள் எங்கே கொண்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு முன்னாலே இருக்கோம். என்ன
ஓ, வீட்டுக்கு முன்னாலே இருக்கிறேன், பக்கத்துல இருக்கிறேன்.
பக்கத்தில் இருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் சரியான காய்ச்சல். 2 நாளாக வந்து சரியான காய்ச்சல்.
இந்த பக்கத்துல இதுக்கு நான் சொன்னேன் டாக்டர் அப்படின்னு.
ஓ காய்ச்சல் மற்றும் தொண்டொன்னும் அப்படி எச்சில் விழுங்க அப்படி
அது சூடான்னு சொல்லண்டாப்பா, சூடான்னு சொல்ல.
இல்லை, இப்படி எச்சில விழுங்க நோவு தொண்டைக்கெல்லாம். அப்போ கொண்டு மருந்து எடுத்ததுக்கு டாக்டர் சொன்னால் உண்மைதானே.
பள்ளி சொல்லுது உண்மையே. அது
அப்போ டாக்டர் சொன்னால் அப்படி தம்பி இளநியல் மற்ற வந்துட்டு வேறு என்ன சொன்னுவா
திருப்பியும் பள்ளி சொல்லுது.
அது மாலை பள்ளியல்லோ அப்படிதான் சொல்லுவோம். அப்போ வந்துட்டு டாக்டர் சொன்னுவா இளநீ மற்றது வேறு என்ன சொன்னுவா, என்னம்மா சொன்னுவா
குளுக்கோஸ் நான் பண்ணி கொடுக்க சொன்னேன்.
குளுக்கோஸ் அது
குளுக்கோஸ் ஏற்றணுமா குளுக்கோஸ் கொடுக்க சொன்னது?
ஆரஞ்சு பழம்.
அது என்ன சொல்லுங்க. அப்போ எனக்கு காய்ச்சல் என்னோட அம்மாவுக்கும் அந்த மன கஷ்டத்தில் கவலையாக வர்றா இல்லை, வீடியோக்கும் வர்றா இல்லை.
கவலையாக்குறேன். அப்படி காட்டுங்க சித்தியா இருக்கா?
ஏனெண்டா எனக்கு பிள்ளைக்கு காய்ச்சல், மூத்த பிள்ளைக்கு காய்ச்சல் வந்துட்டோம்னா கொஞ்சம் மன கவலை தான் அம்மாக்களுக்கு. அப்படித்தான்.
ரெண்டா பிள்ளையும் சரியா சோகத்துல இருக்கு அளவு.
ஓ அந்த பிள்ளைல பாசம் இல்லை அக்கா. அப்போ அதனால வந்துட்டு இப்போ காயந்தன் என்னண்டா டாக்டர் சொன்னதுக்கு நாங்கள் இளநீ தங்கனை விட்டு கிடக்காம அப்போ வட்டி தரலாமன்னு சொன்னார். அதுக்காக தான் வந்துட்டு நாங்கள் என்ன கதைச்சு கொண்டிருக்கோமே. என்ன
காசு கொடுத்து பண்றேன்டா 100 ரூபா கிட்ட வரும் ஐயா.
100 ரூபா 200 ரூபா 50 ரூபா அப்படின்னு தர மாட்டேன், நீங்களே வாங்கி தாங்க ஒன்றும் பரவாயில்ல.
அப்ப நீங்கள் எங்களுக்கு 50 ரூபா படிதாங்க. சரி, ஓகே. அப்ப நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் வந்து 6:30 கிட்ட வந்துட்டு, அப்போ இப்போதான் நாங்கள் ஒரு வீடியோ எடுத்துட்டு வந்தோம் நாங்கள்.
மரத்தில் இருக்கீங்களே. ம் ம்
அப்போ எடுத்துட்டு வேற நேரம் போயிட்டுது. அப்போ
சேர்ந்து போட்டு வெடி வளர்த்துறாங்க அங்கால.
படியும் கொளுத்துது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருந்தால் நாங்கள் சித்தி வீட்டை வச்சு தான் வீடியோ எடுக்கிறோம். இப்போ தொடர்ச்சியாக வந்து எங்க வீட்டை போகிறோம். என்ன அதே நீங்கள் காட்ட போறீங்களா வீட்டை போகிறது?
ஓ அதை பெரிய கைந்தனா விட்ட போய் இளநீ ஆயிரத்தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கண்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து எங்களோட வீட்டை போடுறத நாங்கள் தொடர்ச்சியாகவே பார்ப்போம்.
பார்க்கலாம்.
என்ன
பார்க்கலாம். ஏர்னிங் தூக்கி கொண்டு வந்துட்டு நாங்கள் இப்போ பெரியம்மாட்ட தான் வாங்க ஓடி வாங்க.
இன்னும் வரத.
ஏர்னி எப்படி போடுவோமே?
இல்லை நீ ஆயிரம் கொக்க தள்ளி வேணும் மேடா.
மாட்டியலே
நான் சரியா ஃபஸ்ட்டு தான் இதை நீ வந்து பிறப்புக்கு ஆக்கிருக்க.
ஏறியலே
ரைட்டா? ஓகே
ஓய்
ரைட்டா?
செருப்போடி ஏறுறது. ஐயோ எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ வந்து அறிவாரோ.
ஐயோ என்ன நீங்க வரங்க வீசன். நான்
ஓகே, பாத்தீங்கன்னா மேல உண்மையிலேயே எங்கட வீடு வந்து பாத்தீங்கன்னா சத்தமா நான் சத்தமா கிடக்கு.
ஓமுங்க
என்ன ஒரு சோலையா இருக்கு. நான் பேசுறேன் பீச்சாக்கு வந்த மாதிரி கிடக்கல என்ன?
ஓ ஓ வீட்டால எப்படி நினைப்பு
ம்
அவன் சின்ன பிள்ளையா வருவானே, சின்ன பிள்ளையா வருவானே.
ஆ ஓ
ஏறட்டு நான்.
எவ்வளோ
ஓ
வா ஏண்டா. ஓகே கௌதம் மாதிரி வரானே.
ஐயோ ம் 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 எடுக்க பிள்ளையா
இங்கே கௌதம் எங்கே செல்லும் இந்த.
எடுக்கப்படுங்க.
இங்கே காட்டாங்க, பயமா கிடக்கு, பயந்துருங்க சார்.
ஓ அது கம்ஃபர்டபுளுக்கு போட்டுவிடு. கம்ஃபர்டபுள்
ஓ
இது தேங்காய் விழுந்தா டேமேஜ் ஆவா?
என்னண்டு
ஐயோ எடுங்க மொத்தம் என்ன
இதுல கொஞ்சம் கிளியரா இருக்கு போல என்ன? ஓகே, நீங்க இப்போ என்ன செய்ய போறீங்க வீச?
இப்ப என்னதுக்கு என்ன கூட்டிட்டு வந்தீங்க?
பச்சை
ஆனா நல்லா கிடக்குண்ணா, பச்சை பசங்க நாங்க கிடக்கு.
ம் நான் கூட நிறைய நாட்டா பேசுறேன் இதுல வேறு தெரியும்.
பச்சை என்ன நீங்க உடைஞ்சிரும்.
இந்த
உடைஞ்சிரும்.
வேறாது முடியாது.
என்ன
ரேட்டும் கூட இல்லை.
வாங்க வாங்க இளநீ குடிப்போம் வாங்க. அப்ப என்ன மாதிரி ஆயிருது,
இளநீ கூட்டு குடிக்கவா? ம்
என்னண்டா ஆயிருது?
அதான் கொக்கத்தடி தான் வேணும். கொக்கத்தடி இல்லையோ
அம்மம்மா கொக்க தள்ளிடாங்க உங்க
வீட்டை இல்லையே. மிட்டணும் கொக்கத்தடி.
வீட்டை சீட்டிங் மேலே இருக்கும் உங்களுக்கு சரியா தெரியா?
கிடக்க கொக்கத்தடி படுத்துட்டு வா.
கொக்கத்தடி இருக்கா? கொக்கத்தடி
கொக்கத்தடிடாக்கா
கிளியரா இருக்கோடா, நல்லா இருக்கு.
ம் பச்சை கண்ணுக்கு மட்டும்தான் இது தெரியுது.
போலையே.
போல தெரியுது.
சரி வாங்க கட் பண்ணுங்க. கொக்கத்தடி வண்டியா இங்க வாங்க வாங்க.
சரி ஓகே விருத நீங்களா ஆயுங்கோ.
ஆயா சீட்டிங் ஒரு புலாது
ஐயோ இவ்வளோ நான் ஆயிட்டேன் நான்.
உங்களை ஆய பேச நீங்க பிடிக்கு இந்த அதுல எங்க அது அதான் இல்லை நீங்க அதான் மேல. ஓ இதான் நீங்க
அச்சோ
முகத்துல பட்டுருமாடா அப்படியே மயங்க வரீங்க.
என்ன
உடைஞ்சிட்டு.
ஒன்று காணும், ஒன்று காணும், சீட்டு கூட வச்சிரும், ஒன்று காணும். 5000 கிட்ட சீட்டு விலை. இது அப்பாவோட இருந்த பாடு. சரி ஓகே, இங்கே நாங்கள் வந்து ஒரு இளநீ ஆஞ்சிட்டோம். வேறு வருத்தக்கார ஐயா தானே, ஐயா காண்டி தான் நான் இந்த ஒரு இளநீ டாக்டர் சொன்னபடி என்ன செய்யறது? 50 ரூபா காசா என்ன கணக்க வேண்டாம், 50 ரூபா தான்.
அப்புறம் காணுமே
சரியோ? எங்கே வச்சு வெட்டி குடிக்க போறீங்க?
வீட்டாச்சு போங்க, வீட்டை கிளியர் ஆகிடும்.
ம் சரியா.
வா கடைசியாக வந்துட்டு இளநீ காஞ்சி களைச்சி போனோம். களைச்சி
வயசு அந்த வீடியோல பார்க்க வயசு போனாக்கள் கிடக்கும். கேரள பாத்தீங்கன்னா இரண்டு டைம் அம்மம்மா அம்மம்மா வீடு இருக்குன்னு தெரியுமா அம்மா?
இரவு டைம் இல்லை, இரவு டைம் இல்லை. ஓ சரி.
சரி ஓகே. பாத்தீங்கன்னா இந்த ஒரு இளநிக்கா சொல்லுங்க
ஓய்
சொல்லு.
அதில் விளங்காது.
ஆ
ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதை முதல் தட்டணுமா? தட்டி தட்டி மாமாவுக்கு கூடாதான். எங்களுக்கு ரெண்டு மாமா இருக்கு, ஒன்று தேவையில்லை, ஒரு மாமா வேணும். இது தட்டணும்.
என்ன என்ன?
இது தட்டினா இது தட்டாம வெட்டி இதை வெட்டினா பின்பக்கம் மாமாக்களுக்கு கூடான்னு சொல்றான்.
ஓ ஆ சொல்லுங்க.
எனக்கு யாரோ சொன்னது, எனக்கு உண்மையா பொய்யா தெரியும்.
அம்மா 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 அம்மம்மா அம்மம்மோய் இங்க வாங்க இருக்கா,
அம்மா அம்மா அம்மம்மா கூப்பிடுங்க. அம்மா
ஐயோ
டவுட் இருக்கா கிளியர் பண்ணிட்டு போங்க.
இங்க ஓடி வாங்க,
மெலப்பா மட்டும் சொல்லுங்க வருவா.
இங்க வாங்க. அதே
ஆமா மூணு தட்டாம வெட்டினா ஓ
கீழே கீழே எங்க சொல்லாங்க ஒன்று கீழே இருங்க, இருங்க சொல்றேன், இருங்க சொல்றேன்.
சொல்லு சொல்லு.
கிட்ட வாங்க, கிட்ட வைக்கப்படாங்க. இங்க அம்மா இங்க என்ன காரணம்டா மூணு தட்டாம நாங்க இஞ்சல வெட்டினா மாமாவுக்கு கூடான்னு சொல்லிடுறோம்.
ஏன் வெக்க போறீங்க? சின்ன வயசுல
உண்மையா இல்ல மாமாவுக்கு கூடான்னு சொல்லிடுறோம் தெரியுமா?
மரம் ஒல்லி ஒல்லி வட்டு
அது
அப்படி சொல்லல. ஏன் மாமாவுக்கு கூடாது?
கிட்ட வா.
மாமனார்
மரம் தான் ஒல்லி வட்டுவான் மூணு வட்டாம.
அவ மாமாக்கள் கூடான்றான்.
ஆ அது போய்
அப்ப பொய்க்காதீங்க, அதை பொய்யா நம்பாங்க. சரி இப்ப அதை தான் உங்களை கேட்க வந்தேன் நான். இங்கே வேற பீஞ்சி நாக்கள்.
ஆ இதை கொட்டி போட்டு பருவமான இளநீ தானே,
கைந்த
ஆமா
அப்போ இதை கொட்டி போட்டு அதையும் வெட்டி
ஆ
இல்லம்மா பின்பக்கமா வெட்டி குடிச்சாதான் நல்லா இருக்கும்.
போட்டு கொட்டு.
எனக்கு இப்படி
ஆ
பேசிக்கணும் பேசிக்கணும்
செஞ்சாங்க. காய கயாக்கிழங்கு எனக்கு இப்படி செஞ்சாங்க. அப்படி வட்டி போட்டு ஸ்டோன் வைத்தா
சேவோ ஐயோ. சரி நான் வெட்ட பாருங்க.
இதுலயும் கொத்துங்க சிவர்லையும்
அதான் ஆயிட்டோம்.
இவரில் கொத்தாம நான் கொத்துறேன் பாருங்க.
கட்டி வேணும். ஐயோ சரிக்காலம்.
ஓ சரியான கூ இஞ்ச இஞ்ச கடவுளே
எனக்கு வழக்க
வழுக்களம்
கையில வழக்கல் வேணுமே.
ஐயோ
ஐயா.
வரும்.
ஆனால் அந்த காய்ச்சலோட நொந்து போகணும் தெரியுமோ?
ஆனால் கத்தி ஊரில்லாட்டி வாழ்ந்த பிள்ளை மேலே வெட்டு போடும்.
அதோ
ஓ அப்படிதான் சத்து கூட தான் நாளைக்கு.
ம்
இங்கே அங்கே வீட்டுக்கு போட்டு
நீ என்ன பற்றி கேட்க கேட்க நான் போட்டு
2 மாசத்துக்கு முன்ன நான் என்ன நிறுத்தினேன் தெரியும்? நெருக்க 55 கிலோ. நேற்று ஹாஸ்பிட்டலில் நிறுத்தினான். நெருக்க 56 கிலோ, 1 கிலோ கூட்டிட்டேன்.
உண்மையாவோ
வாசல் எல்லாரும்
காய்ச்சல்
என்னடா எல்லாரும் குறையிறத நீ மட்டும் கூட்டினேன்னு சொல்றீடா?
முறையில கூடியில
பாக்கல் பேசல நம்மடாப்பா.
1 கிலோ 1 கிலோ 1 கிலோ கூட்டிட்டேன். என்னண்டியா காய்ச்சல் வர்றாங்க முதல் அம்மாவுக்கு மருந்து கட்ட போகணும்.
அம்மா இது பிற வெட்டி தான் என்னால வெட்டி
இங்கே வாசல் வெட்டு வாசல்ல என்னையும் இப்படி கொட்டி விட.
ஆமா சொல்றோம் இல்லை, வாசல் இருக்கக்கூடாது.
ஆ வயிறு இருக்கும் வாசல்ல இருந்து சாப்பிட்டார்.
முதல்ல பேர் உடம்பு வச்ச மாதிரி இருக்கு.
நான் குடிக்கிட்டேன்.
நல்ல கத்திக்கண்டா இப்படி கொண்டு வேண்டாம்.
ஓ அதான் செத்துப்படா.
ஆ சும்மா சீ எடு.
நான் கொத்தின பட்டுக்கு பட்டினாருக்கு சோ வச்சு தான் குடிக்கணும். சோ
கைப்பிடி யொகட் பண்ணுவான்.
இதோட குடிக்க டேஸ்ட் வராது.
சரி சரி,
வேக வச்சு குடிக்கிற மாதிரி தரா.
சரி சரி.
ரைட் நீங்கள் அருந்து பார்க்கலாம்.
சில்லு கிடாக்கும், சில்லு பங்க உங்களுக்கு சில்லு கிடாக்கும், சில்லு கிடாக்கும்.
சில்லோ சில்லோ.
சரி, டாக்டர் இந்த ஆசை கேட்ட மாதிரி இப்போ இந்த நாங்கள் என்ன
இன்னைக்கு டாக்டர் கவலைப்படுத்துது எனக்கு. இளநீ குடிக்க சொல்லி சொல்லி.
அசிட் உள்ளோட அசிட்.
என்ன குடிச்ச நீங்க?
தரமா இருக்குது, தெரியுமா? இனிப்பா இருக்குது தெரியுமா? குடிச்சிட்டு எப்படி இருக்கு தாத்தா?
வஞ்சகம் இல்லாம பிள்ளைங்க கொஞ்சம் குடிச்சிட்டு தானே.
குடி எப்படி இருக்கிறேன்? இதோட அந்த காய்ச்சல் மாறுது வேறமா.
வழுக்கல் தோண்டி
உங்களுக்கு காய்ச்சல் இருந்தால் இதே மாதிரி செஞ்சோன்னா காய்ச்சல் பறக்கும்.
பெரிய வாயை அடிச்சு போட்டு வழுக்கலை தோண்டி நீங்க விடணும்.
ம் போறங்க, அதை குடிக்கிறது மகனுக்கு தானே கொண்டு வாங்கி ஃபுல்லாக குடிச்சு உங்களுக்கு பண்ணுமே.
தொண்டை நோவு அப்பம்மா
சாதா விருப்பப்படுறீர்கள் போல இருக்கு. சரியா, ஃபுல்லாக குடிங்க. அணியா மாக்குறீங்களே கடையில் பண்ணினா இத்தனை சேவிங்களா அப்படி?
கீழால போகுது.
கடையில் என்ன மாதிரி வெட்டி தருவாங்க தெரியுங்க, வெட்டி தந்துட்டு
ம் தரா இல்லை, நல்லா கத்திங்கன்னா நான் மட்டும் வேணாம். நல்லா கத்தினா நான் மட்டும்
அதான் தத்தி சரி
தரமே. குறையுதே காய்ச்சல் கொஞ்சம் சாதா குறைஞ்சோன்னு வருது போல இருக்கு.
ஓ இது கொஞ்சம் குளுக்கோ
குளுக்கோஸ் போட்டு குடிக்கணும்.
தரமா இருக்குது. மணிஞ்சல் தான்.
இல்லை, அவன் என்ன மட்டும் பிடிங்கினா தானே அதுக்கு குளுக்கோஸ் விட்டு குடிங்க. பிரியா முடிப்புமே வெட்டி போட்டு வழக்கல் சாப்பிட போறீங்க.
ம்
இனிமே வழக்கல் சாப்பிட வேணாம். நான்
அந்த வேற கொடுத்து கொஞ்சம்
குடிங்க குடிங்க. சரி, நான் போட்டேன்.
இல்லை நீங்கள் வெட்டான்.
வெட்டுங்க, வந்து ரெண்டாகும்
இல்லை இல்லை, நீ எதுக்கு போல உள்ள இங்கே எவ்வளோ அடக்கடா தண்ணி பத்துருக்க.
ஓ ஓ எத்தனை சில்வரா சில்வர் சண்டையெல்லாம் ஊத்து படுது.
இல்லை, அவன் குடிக்கிற விதம் அப்படியே வச்சு குடி. சட்டியில் படத்தான் குடிக்கணும், அப்பதான் காய்ச்சல் மாறும்.
ஆ அப்படி எட்டுங்கடா சில்வர் ரெண்டு
ஓ
எனக்கு ஆசையா அந்த வழக்கில் எடுத்துட்டான்.
சரியா, ஒரு வட்டில் பறக்குதா காரா?
ம்
என்ன கை?
கை கவனம். ஒரு வட்டில வட்டுவியோ 10 வட்டு வட்டுவேன். அப்ப தாண்டா ஒரு வட்டு.
இல்லை, ஆமாம், வெட்டு பாட்டுட்டு இங்கே ஃபுல்லாக இதுக்க வேறுமா.
ஆ சரி,
இவருக்கு வழுக்கல்னா சரியான விருப்பம்.
காயில கூட வளர்க்க
ரைட்,
பனிரெண்டு
இங்கே வாங்க வழுக்கல.
போகிற போகிற வேணும். இங்கே
இதை இப்படி எடுத்துட்டு
இங்கே
25 சில்லு கொண்டு பட்டுது, 25 சில்லு கொண்டு பட்டுது.
இப்படி பார்க்கணும்.
ஆமாம், அடுத்த ரேட் உங்களுக்கு கௌசன் மேடம் உங்களுக்கு.
ம்
ஐயோ வேண்டாம்.
ஒட்டியனும் கட்டையனும் போனாங்களா களவுக்கு.
சுட்டா விட்டா இங்க
ஆ
அப்போ மொட்டையனும் கட்டையனும் போனாள்.
ம்
ம்
அப்ப முட்டியனுக்கு கண்டறியாது.
ம்
ம்
அப்ப சொன்னா முட்டியன்,
ம்
ம்
அண்ணா அண்ணா எனக்கு தண்ணி விடாத கிடக்கண்டு.
ம்
ம்
இந்த பொண்ணு தடவி கொண்டு போனாலாம்.
ம்
தடவி கொண்டு போனால் ஒரு தேங்காய் அமிலானி
கொஞ்சம்.
ம்
தேங்காய்.
ம்
பின்ன என்ன என்றால் பார்த்தால் தம்பிக்கு இளநீ கொடுக்குறாங்க, இந்த தண்ணி விடாக்குது இளநீ கொடுக்குறாங்க, கத்தி இல்லாங்கடா கடிச்சாங்க.
ம்
ம்
தடவி கொண்டு போனால் தம்பி போட்டேன்.
ம் ஆ சரி, அதோட சரி மயங்கிடும்.
அதுல தேங்காய்.
அது சரியா இல்லையே?
அதோட கண் தெரியாம தெரிஞ்சிருக்கு.
அதோட ஆக்கள்
சரி, ஓகே. இப்போ இளநீலாம் குடிச்சா இப்போ தான் கொஞ்சம் தொண்டை நோவும் குறைஞ்ச மாதிரி கிடக்கு. இந்த
உண்மையாவா?
குடிச்ச நல்லா கிடக்கு.
தொண்டை நோண்டாப்பா குடிக்க போகுது வேண்டாப்பா. நீ இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இளநீ குடிச்சா
இல்லை இல்லை, அப்படி இல்லை, அந்த சொன்ன மாதிரி நல்ல
கொஞ்சம்
தொண்டை காஞ்சு போச்சு.
காஞ்சி போய் கிடந்தது.
ரிலாக்ஸாக இருக்கும், அந்த நல்லா இருக்கும்.
ஓ, நல்லா கிடக்கு. ஓகே, பார்க்க நார்மலாக இருக்க மாதிரி தான். நான் சரியான காய்ச்சல் இல்லாமல் இருக்குது. ஓகே, இவ்வளவு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காமல் ஃபோன் பண்ணுங்க.
என்ன?
அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்தியோட வீடியோ.
பாய்.
பாய்.